Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரஊப் ஹக்கீம் அவருடைய வாழ்க்கையில் இரண்டு கடிதங்கள் எழுதியிருக்கிறார். ஒன்று மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எழுதிய காதல் கடிதம், மற்றது எனது தொழிலை இல்லாமலாக்குவதற்கு எழுதிய கடிதம். இப்படி சொன்னவர் வேறு யாருமல்ல, தொலைக்காட்சி ஒன்றில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்தவரும் பின்னாளில் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தவருமான எஸ் எம் எம் முஷாரப் தான்.
புறம் போனதும் கிடையாது. யார் வருகிறார்களோ அவர்களுக்கு எதிர்கேள்வி கேட்பது என்னுடைய ஊடக தர்மமாக கடைசி வரையிலும் எண்ணிக்கொண்டிருந்தேன் நான். அப்படியான ஊடக பயணம் நான் செல்கின்ற போது எனக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. இந்த சமூகத்தினுடைய விடிவுக்காக முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரஊப் ஹக்கீம் கடிதங்கள் எத்தனையும் எழுதியிருக்கிறார் என்று எனக்கு கண்டா தெரியாது. அவருடைய வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு கடிதம் எழுதுகிறார். ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எல்லோருமே மைத்திரி அலையில் அல்லுண்டு போன போது தனக்கு போக முடியாது என்று தபால் வாக்கு வரையிலும் அவர் வாங்கிக் கொண்டிருந்த சமயத்திலே மக்கள் போய்விட்டார்கள் என்று அவர் போக முற்பட்ட போது மஹிந்த ராஜபக்ச ஒரு கடிதம் எழுதினார். நான் போகவில்லை, மக்கள் போயிட்டாங்க, மறுபடியும் நாம சேர்ந்து இயங்குறதுக்கான சந்தர்ப்பம் உருவாகும் என்பதான ஒரு காதல் கடிதம் எழுதினார். இரண்டாவது கடிதம் அவர் எழுதின, முஷாரப் என்பவரை நீங்கள் ஊடகத்திலிருந்து நீக்குங்கள், ஆதாரம் வைத்திருக்கிறேன், சும்மா பேசவில்லை. நான் ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதி, நான் ஆயிரம் என்றாலும் ஒரு முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த ஒருவன் ஊடகத்தில் இருக்கிறான், இவன் இருக்கட்டும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு வரவில்லை. அவருக்கு எதிரான பயணம் இது. சாதாரணமாக ஓய மாட்டேன். அவர் யானையாக இருக்கலாம், நான் கட்டெரும்பாக இருக்கலாம். கடைசியில் முடிவை பார்க்கும் வரையிலும் என்னுடைய பயணம் தொடரும்.
இப்படி சொன்னவர்தான் இப்போது முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரஊப் ஹக்கீம் முன்னிலையில் முஸ்லிம் காங்கிரஸில் சேர்ந்துள்ளதோடு ஹக்கீம் தவிர்க்க முடியாத தலைமை என்று வேறு புகழ்ந்திருக்கிறார்.
ஆனால் எங்கள் இருவருக்குமான உறவு ஊடக காலத்திலிருந்து தொடங்குகிறது. எனக்கு ஒரு ஊடக முகமும் ஒரு அரசியல்வாதி முகமும் இருக்கிறது. ஊடக காலத்தில் நான் கௌரவ Srilanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரை நேர்காணல் செய்திருக்கிறேன். அதன் பின்னர் பல சந்தர்ப்பங்களில் பல நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். அவர் தொடர்பாக ஒரு தேடலோடு இருக்கிறேன். அவரை நோக்கி நான் சென்று கொண்டிருக்கிறேன். ஏன் இங்கே வந்திருக்கிறேன் என்றால், நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பார்கள். நிழலின் அருமை வெயிலில் தெரியும். ஒரு வெயிலில் இருந்த நான் இது நிழல் என்று உணர்ந்து இந்த நிழலில் நான் சாய்ந்திருக்கிறேன். இந்த மரநிழலில் சாய்ந்திருக்கிறேன்.
வசந்தம் தொலைக்காட்சியில் அரசியல் நேர்காணல் நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி வந்த முஷாரப் அப்போது அமைச்சராக இருந்த ரஊப் ஹக்கீமை அசௌகரியப்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதாகவும் அதனால் கோபமடைந்த ஹக்கீம் முஷாரஃபின் தொழிலை இல்லாமலாக்கியதாகவும் முஷாரப் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் முஷாரஃபை அரவணைத்தார் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் றிஷாட் பதியுதீன். முஷாரஃபுக்கு கட்சியில் கிழக்கு மாகாண இளைஞர் அமைப்பாளர் பதவியை ஆரம்பத்தில் கொடுத்தவர் இறுதியில் முஷாரஃபை நாடாளுமன்ற உறுப்பினராக்கினார். ஆனால் முஷாரப் என்ன செய்தார்?
றிஷாட் பதியுதீனுக்கு துரோகம் செய்தார். நாடாளுமன்றத்தில் கட்சி எடுத்த தீர்மானங்களுக்கு மாற்றமாக நடந்தார். கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சியை றிஷாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் எதிர்த்த போதெல்லாம் கோட்டாவை முஷாரப் ஆதரித்தார். அந்த ஆட்சியில் ராஜாங்க அமைச்சரானார். அதுபோலவே ரணில் ஆட்சியிலும் நடந்து கொண்டார். எனக்கு கட்சியை விடவும் எனது ஊர்தான் பெரிது. எனது ஊரில் பல்வேறு பிரச்சினைகள் உள்ளன. அவற்றுக்கு தீர்வு காண்பதென்றால் நான் ஆட்சியாளர்களை ஆதரித்தாக வேண்டும் என்று தனது துரோகத்துக்கு முஷாரப் விளக்கம் சொன்னார். தனது அரசியல் ஊடாக ஒரு சதத்தை ஏனும் பெற்றுக்கொள்ள மாட்டேன், உழைக்க மாட்டேன் என்று பள்ளிவாசலில் வைத்து சத்தியம் செய்த முஷாரப் கோட்டா மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் ஆட்சிகளில் ஒட்டிக்கொண்டு நிறையவே சம்பாதித்தார் என்கிற குற்றச்சாட்டுகள் அரசியலில் உள்ளன. எடுத்துக்காட்டாக பன்னிப்பிட்டிய வீரமாவத்தையில் அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான வியத்புர வீட்டு திட்டத்தில் முஷாரப் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பாவித்து வீடொன்றை பெற்றிருந்தமை சில காலங்களுக்கு முன்னர் அம்பலமாகி இருந்தது. குறித்த வீடு சாதாரண பொதுமக்களுக்கு பதினைந்து தசம் ஏழு ஒன்பது மில்லியன் ரூபாய்க்கு வழங்கப்படும். ஆனால் முஷாரஃபுக்கு அந்த வீடு பதிமூன்று தசம் ஒன்று ஆறு மில்லியன் ரூபாய்க்கு வழங்கப்பட்டது. அந்த தொகையில் மூன்று தசம் இரண்டு ஒன்பது மில்லியன் ரூபாயை முஷாரப் செலுத்தியிருந்தார். பதினைந்து வருடங்களில் ஒன்பது தசம் எட்டு ஏழு மில்லியன் ரூபாய் அவர் செலுத்த வேண்டும். இதுவெல்லாம் அவர் பள்ளிவாசலில் செய்த சத்தியத்தை மீறிய நடவடிக்கைகளாகும். இப்படி அரசியல் செய்து கொண்டிருந்த முஷாரப் கடந்த பொது தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி கட்சியில் சிலிண்டர் சின்னத்தில் அம்பாறை மாவட்டத்திலே போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். அதனால் என்ன செய்வதென்று புரியாத நிலையில் அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பிக்கப் போவதாகவும் அறிவித்தார். பிறகு நடந்து முடிந்த பொத்துவில் பிரதேச சபை தேர்தலில் சுயேட்சை குழு ஒன்றுக்கு தலைமை தாங்கி போட்டியிட்டார். இருபது ஆசனங்களை கொண்ட பொத்துவில் பிரதேச சபையில் முஷாரப் எட்டு ஆசனங்களை மட்டுமே பெற்றுக் கொண்டார். இதனால் பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளர் பதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்துடன் முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்து அந்த கட்சியின் ஆதரவை பெற்று பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளராக போகிறார் முஷாரப். அரசியலில் இதுவெல்லாம் சகஜமப்பா என்று கூறி கடந்துவிட முடியாதபடி ஹக்கீமை மிகவும் கடுமையாகவும் மோசமாகவும் விமர்சித்தவர் முஷாரப். அவர் இப்போது ஹக்கீமுடைய கட்சியில் சேர்ந்திருப்பதை பலரும் அருவருப்புடன் பார்க்கின்றனர். இதேவேளை ஹக்கீமுக்கும் வேறு வழிகள் இல்லை. அவரின் கட்சி அம்பாறை மாவட்டத்தில் கடுமையாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. ஒரு காலகட்டத்தில் அம்பாறை மாவட்டத்தில் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்ற முஸ்லிம் காங்கிரஸ் இம்முறை ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை மட்டுமே பெற்றுள்ளது. முஸ்லிம் காங்கிரஸ் இவ்வாறு அம்பாறை மாவட்டத்தில் வீழ்ச்சி அடைவதற்கு அந்த கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரீஸுக்கு அந்த கட்சி இம்முறை தேர்தலில் போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்காமை பிரதான காரணமாகும். கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சியில் கொரோனாவால் மரணித்த முஸ்லிம்களின் உடல்கள் எரிக்கப்பட்ட போது கோட்டாபாய ராஜபக்ஷவுக்கு அரசியல் ரீதியாக அதிகாரங்களை வழங்கும் அரசியலமைப்பின் இருபதாவது திருத்தத்துக்கு ஹரீஸ் ஆதரவளித்ததாகவும், அதனால் ஹரீஸுக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு முஸ்லிம் காங்கிரஸ் சந்தர்ப்பம் வழங்கக்கூடாது எனவும் கட்சிக்குள் எடுக்கப்பட்ட ஒரு போராட்டம் காரணமாக ஹரீஸ் தேர்தலில் போட்டியிடாமல் தடுக்கப்பட்டார். முஷாரஃபும் இருபதாவது திருத்தத்துக்கு ஆதரவளித்தவர்தான். அவரை முஸ்லிம் காங்கிரசுக்குள் கொண்டு வருவதற்கு அதிகமாக பாடுபட்டவர்களில் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் உதுமாலெப்பையும் ஒருவர் என்று முஷாரப் கூறியிருக்கின்றார். உதுமாலெப்பை தான் இருபதாவது திருத்தத்துக்கு ஆதரவு வழங்கிய ஹரீஸுக்கு தேர்தலில் போட்டியிட சந்தர்ப்பம் வழங்கக்கூடாது என கட்சிக்குள் போராட்டம் செய்தவர்களில் ஒருவர் என்பதும் இங்கு நினைவு கொள்ளத்தக்கது. தேர்தல் மைய அரசியலை தான் செய்யப்போவதில்லை என்றும் தேசிய மைய அரசியலே தனது இலக்கு என்றும் கூறி வந்த முஷாரப் இறுதியில் பிரதேச சபையொன்றில் தவிசாளராகுவதற்காகவும் அடுத்த மாகாண சபை தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டுமே தான் கடுமையாக எதிர்த்து வந்த ஹக்கீமுடைய காலடியில் சரணடைந்திருக்கிறார் என்று பலரும் கூறுகின்றார்கள். முஷாரஃபை இவ்வாறு கட்சிக்குள் ஹக்கீம் சேர்த்தெடுத்தமை முஸ்லிம் காங்கிரசுக்குள்ளேயே பலருக்கும் விருப்பமில்லை. குறிப்பாக முஷாரஃபின் சொந்த ஊர் பொத்துவில் அமைப்பாளர் வாசித் முஷாரஃபின் இணைவை கடுமையாக எதிர்த்தார். முஷாரஃபை கட்சியில் இணைத்துக் கொள்ளும் நிகழ்விலும் வாசித் கலந்து கொள்ளவில்லை. இதனை தீர்த்து வைக்கும் வகையில் பொத்துவிலுக்கு சென்ற ரவுப் ஹக்கீம் முஷாரஃபையும் வாசித்தையும் நட்பாக்கி வைத்ததோடு முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியையும் வாசித்துக்கு வழங்குவதாக வாக்களித்துள்ளார். ஆனாலும் ஹக்கீமுடைய வாக்குறுதியை நம்ப முடியுமா என்கின்ற கேள்விகளும் பரவலாக உள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் இணைந்து கொண்டு முஸ்லிம் காங்கிரஸ் எதிர்ப்பு அரசியல் செய்துவிட்டு பின்னர் ரணிலுடன் இணைந்து அகில இலங்கை மக்கள் காங்கிரஸையும் முஸ்லிம் காங்கிரஸையும் எதிர்த்து அரசியல் செய்து இதற்காக பொத்துவில் மக்களையும் அரசியல் ரீதியாக பிளவுபடுத்திய முஷாரப் இன்று தனது சொந்த அரசியல் நலனுக்காக மக்களை கைகழுவி விட்டு முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்திருக்கின்றார். ஆனாலும் இந்த இணைவும் எத்தனை காலம் என்கிற கேள்வியும் உள்ளது.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.